சோழ நாட்டில் பிரம்மபுரம், வேணுபுரம், காழி அப்படின்னு பனிரெண்டு பெயர்களை உடைய சீர்காழியில சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மாளுக்கும் மகனாக கிபி அறுநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் தான் ஞானசம்பந்தர். இவர் பாத்தீங்கன்னா மூன்று வயது குழந்தையா இருக்கும்போது அவரது தந்தையார் சம்பந்தரை தோணியப்பர் ஆலய குளக்கரையில அமர வைத்து விட்டு குளிக்க போறாரு. நீரில மூழ்கி தந்தை ரொம்ப நேரம் வரல. அதனால குழந்தை சம்பந்தர் அழறாரு. அப்பொழுது திருத்தோணி நாதர் உமாதேவியோட காளை வாகனத்துல எழுந்தருளினார். உமாதேவியார் தன் கையில் வைத்திருந்த அமுத பாலை ஞான சம்பந்தருக்கு கொடுக்கிறாரு. குளித்து விட்டு வந்த சிவபாதர் தன் குழந்தையோட வாயில பால் ஒழுகிறத பார்த்தபோது யார் கொடுத்தது அப்படின்னு வினாவுறாரு. ஞானசம்பந்தர் தோணியப்பரை காட்டுறாரு. அப்பொழுது ஞானசம்பந்தர் தோடுடை செவியன் என்ற நட்டப்பாடை பண்ணில் அமைந்த முதற் பதிகத்தை பாடி அருளினார். உமையம்மையுடைய அருளை பெற்ற ஞானசம்பந்தர் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டு தலந்தோறும் சென்று பதிகங்களை வந்து பாடுகின்றார். திருக்கோலக்காத்தலம் அப்படிங்கிற ஊருக்கு வராரு. கையால தாளமிட்டு பாட்டு பாடுறாரு. இப்படி கைவலிக்க தாளமிடுறத கண்ட திருக்கோலக்கா இறைவன் என்ன செய்யறாரு, சம்பந்தருக்கு தங்கத்தினாலான பொன்னாலாகிய தாளத்தை வந்து கொடுக்கறாரு. அந்த தாளத்திற்கு உமையம்மை தான் வந்து ஓசை கொடுக்கறாங்க. இதனால இங்க இருக்கிற இறைவனை வந்து திருக்கோலக்கா இறைவனை திருத்தாளமுடையார் அப்படின்னு அழைக்கிறோம். இங்க இருக்கிற அம்மையை வந்து ஓசை நாயகி அப்படின்னு அழைக்கிறோம். அதன் பிறகு திருஞான சம்பந்தர் என்ன பண்றாரு அப்படின்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணரோட நட்பை வந்து பெறுகின்றார். இவரோட சேர்ந்து பல தலங்களுக்கு சென்று பல பாடல்களை இறைவன் மீது புகழ்ந்து பாடுகின்றார். திருநெல் வாயில் அப்படிங்கிற தலத்துக்கு சென்ற போது இறைவன் அங்க இருக்கிற அந்தணர்களுடைய கனவுல தோன்றி சொல்றாரு, ஞானசம்பந்தர் இங்க வராரு, அவருக்கு முத்து சிவிக்கையும் குடை சின்னம் இதெல்லாம் எடுத்துட்டு போய் அவரை வந்து அழைச்சிட்டு வருமாறு பணிகின்றார். அதே மாதிரி அங்க இருக்கிறவங்களும் அவரை மிகுந்த மரியாதையோட ஞானசம்பந்தரை வந்து அழைச்சிக்கிட்டு வராங்க. திருஞான சம்பந்தருக்கு ஏழு வயது ஆகுது. அவருடைய தந்தையார் சம்பந்தருக்கு உபநய சடங்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எனவே உபநய நாள்ல மறையோர்கள் பலரும் வேதங்கள் ஓத முப்புரி நூலை வந்து அணிவிக்கிற விழா மிக சிறப்பா நடைபெறுது. மறையோர்கள் எல்லாம் வேதங்கள் சொல்ல சம்பந்தருக்கு பூணல் அணிவிக்கிற விழா மிக சிறப்பாக நடைபெறுது. அதுக்கப்புறமா ஞானசம்பந்தர் நாவுக்கரசரோடு சென்று பல தலங்களுக்கு சென்று இறைவனை பாடி புகழ்கின்றார். அதுக்கப்புறம் மழ நாட்டுல காவிரியினுடைய வடகரைய அடையிறாரு. அங்கு கொல்லி மழவனுடைய புதல்வி முயலகன் அப்படிங்கிறவங்க கொடிய நோயால வருந்தி கோவில் சன்னதியிலே உணர்வில்லாம கிடக்குறாங்க. இதனை அறிந்த சம்பந்தர் துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க அப்படின்னு தொடங்குற பதிகத்தை பாடி அந்த பெண்ணினுடைய நோயை போக்குகின்றார்.
ஞானசம்பந்தர் திருநீலகண்டர் யாழ்ப்பாணரோட பல தலங்களுக்கு சென்று இறைவனை பாடுகின்றார். சம்பந்தர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தாயார் பிறந்த இடமான தருமபுரத்தை அடைகிறார். அப்பொழுது திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய உறவினரெல்லாம் திருநீலகண்டர் யாழ் வாசிக்கிறதுனாலதான் ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சம்பந்தரை பார்த்து வணங்கிட்டு, நான் யாழுல வாசிக்க முடியாத மாதிரி ஒரு பதிகத்தை நீங்க பாடி அருள வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சம்பந்தரும் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் அப்படின்னு தொடங்குற பதிகத்தை பாடுறாரு. இந்த பாடலை திருநீலகண்ட யாழ்ப்பாணரால யாழ்ல வாசிக்க முடியல. அதனால அவரு தன்னுடைய யாழை முறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்கிறதுக்கு முற்படும் போது சம்பந்தர் அதனை தடுத்துட்டு இதெல்லாம் இறைவனுடைய செயல் அப்படின்னு சொல்றாரு.